This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பன்னீர் பிரியாணி தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு பன்னீர் பிரியாணி வெறும் பன்னீர் மட்டும் வச்சு பண்ண போறதில்ல, கூடவே காய்கறிகளும் ஆட் பண்ணி பண்ண போறேன். அதனால ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி இது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இதே மெத்தட்ல நீங்க இந்த பன்னீர் பிரியாணியை பண்ணும்போது உங்களுக்கு நான்வெஜ் பிரியாணி எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்ல இருக்கும். வாங்க இந்த பன்னீர் பிரியாணி எப்படி பண்றது வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு 2 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு தடவை மட்டும் கழுவிட்டு தண்ணியில ஊற வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் போல ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா அரிசி உடஞ்சிரும். அடுத்ததான் நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் பன்னீரை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பன்னீரை கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பன்னீர் ஃபுல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். பன்னீர் அப்படியே போடாம நம்ம இது மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு போடும்போது பிரியாணியோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ எல்லா பன்னீரும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததா பிரியாணி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நம்ம ஊற வச்சிருந்த பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு நான் ஒரு பேன்ல ஆட் பண்ணியிருக்கேன். கூட கொஞ்சமா நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. 2ல இருந்து 3 நிமிஷம் வரை ஃப்ரை பண்ணா போதும். இந்த மாதிரி அரிசி நம்ம ஃப்ரை பண்ணிட்டு போடும்போது ரைஸ் ஒன்னோட ஒன்று ஒட்டாம நமக்கு உதிரி உதிரியா கிடைக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு, இதை எடுத்துடலாம். அடுத்ததான் நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். நம்ம பன்னீர் ஃப்ரை பண்ண அதே ஆயில ஊத்திக்கலாம். கூடவே 2ல இருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊத்திக்கங்க. ரெண்டும் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்ப நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இது கூட மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிடலாம். 3 ஏலக்காய் ஆட் பண்ணிருக்கேன். 2 பீஸ் பட்டை ஆட் பண்ணிக்கங்க.
3 பிரியாணி இலை, 3 கிராம்பு ஆட் பண்ணிருக்கேன். இப்போ பச்சை மிளகாய் 2 ஆட் பண்றேன். கூடவே கட் பண்ணி வச்சுக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்றேன். பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டமா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது 2 நிமிஷம் மட்டும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்றேன். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகி இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா நம்ம காய்கறியை ஆட் பண்ணிடலாம். முதல்ல நான் குடைமிளகாய் ஆட் பண்றேன். அடுத்ததா ஒரு கேரட், ஒரு 15 பீன்ஸ் அளவுக்கு ஆட் பண்றேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு கோஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் போல நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட நீங்க வேற ஏதாவது காய்கறி ஆட் பண்றதுனால ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 3 தக்காளி ஆட் பண்றேன். காரத்துக்காக சிகப்பு மிளகாய் தூள் ஆட் பண்றேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா காஷ்மீரி சில்லி பவுடர் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்றேன். இப்போ நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் 3 கப் அளவுக்கு தண்ணி ஊத்துறேன். 2 கப் அரிசிக்கு நான் 3 கப் தண்ணி ஊத்திருக்கேன். நம்ம எந்த கப்ல அரிசி எடுத்தோமோ அதே கப்ல 3 கப் தண்ணி ஊத்திக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தயிர் ஊத்திக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம பன்னீரை ஆட் பண்ணிடலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலா நான் கொஞ்சமா கொத்தமல்லி இலை ஆட் பண்றேன். ஆட் பண்ணிட்டு குக்கரை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்ல 2 விசிலுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ 2 விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ப்ரெஷர் ஃபுல்லா போயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நமக்கு பிரியாணி ஃபுல்லா நல்லா குக் ஆகி வந்துருச்சு. இப்போ நமக்கு பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்பவுமே காய்கறிகள் வச்சு ஒரே மாதிரி பிரியாணி பண்ணாம கொஞ்சம் வித்தியாசமா இந்த பிரியாணியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், டிஃப்ரெண்டாவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.